தென்னை விவசாயிகளுக்கு வணக்கம். தமிழகத்தில் பல முன்னோடி தென்னை விவசாயிகள் ஒரு ஏக்கரில் 5 லட்சத்துலேருந்து 10 லட்சம் வரலையும் வருமானம் எடுக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பல விவசாயிகள் வெறும் 50,000லேருந்து 1.5 லட்சம் தான் வருமானம் எடுக்கிறாங்க. இந்த முன்னோடி விவசாயிகளுக்கு மட்டும் இது எப்படி சாத்தியமானுச்சு, இது என்ன ரகசியம்னு கேட்டிங்கன்னா, தமிழகத்தில் சமவெளியில் மிளகுங்கிறது 100% சாத்தியமாயிருக்குது. கரிமுண்டாங்கிற ஒரு வெரைட்டி சமவெளியில் அனைத்து மாவட்டத்திலையும் விளைஞ்சிக்கிட்டு இருக்குது. தென்னை விவசாயிகள் தென்னை மரத்தில் ஒரு 20 அடிக்கு மேலே ஒரு பாலித்தீன் பையை சுற்றிட்டு அதில் மிளகு ஏற்றிருக்கிறாங்க. அந்த தேங்காய் பறிக்கணும்னா 20 அடிக்கு மேலே ஏணி வச்சு பறிச்சுக்கிறாங்க, இல்லை உழுவுற தேங்காயை பொறுக்கிக்கிறாங்க. இந்த தென்னை மரத்தில் மிளகு ஏற்றுறது மூலிமா அவங்களுக்கு 30 கிலோ வந்து மிளகு வந்து ஒரு மரத்துலேருந்து எடுக்கிற விவசாயி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, தென்னந்தோப்புக்குள்ளே 4 தென்னை மரத்துக்கு நடுப்புற வந்து டிம்பர் மரங்கள் நட்டுருக்குறாங்க. ஒரு ஏக்கரில் 70 டிம்பர் மரம் நட்டு அதுலேயும் வந்து மிளகு ஏற்றிருக்காங்க. அது மூலிமா பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோ ஒரு மரத்துலேருந்து எடுக்கிறாங்க. இதில் வந்து ஒரு 30 கிலோ, அதில் 10 கிலோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரில் 2800 கிலோ வந்து எடுக்கிறாங்க. இது மட்டும் இல்லை, 9 அடிக்கு ஒரு கிளரிசிடியா குச்சி வச்சு அந்த கிளரிசிடியாவில் மிளகு ஏற்றிருக்கிறாங்க. அது 250 கிளரிசிடியா வந்து ஒரு ஏக்கரில் வைக்க முடியும் தென்னை டிம்பரை தவிர்த்து. இது மூலிமா ஒரு கிளரிசிடியாலையும் 10 கிலோ எடுக்கிறாங்க. இதில் ஒரு 2500 கிலோ, மொத்தம் பார்த்தீங்கன்னா 5300 கிலோ எடுக்கிறாங்க. இதில் காய வச்சிங்கன்னா 3ல் 1 பங்கு வந்து காஞ்ச மிளகு கிடைக்கும். ஒரு 1760 கிலோ கிட்டத்தட்ட காஞ்ச மிளகு கிடைக்கும். இன்றைக்கி வந்து மினிமம் 500 ரூவா கிலோன்னு வச்சுக்கிட்டா 8.5 லட்ச ரூபா கிடைக்குது. தேங்காயில் இயல்பாக கிடைக்கிற ஒரு 50,000 சேர்த்தினா 9 லட்ச ரூபாங்கிறது தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்ட விவசாயிகளுக்கும் சாத்தியமாக இருக்குது. பல முன்னோடி விவசாயிகள் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த டிம்பர் மரங்கள் ஒரு 30 வருஷம் போனுச்சுன்னா அதில் ஒரு மிகப்பெரிய தொகை கிடைக்கும். இதே வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் சைடில் இந்த மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி விவசாயிகள் இன்னும் ஒரு படி மேலே போய் இவங்க ஜாதிக்காய் வச்சுருக்காங்க. தென்னைக்குள்ளே பார்த்திங்கன்னா 70 ஜாதிக்காய் மரம் வச்சுருக்காங்க. ஒரு மரத்தில் வந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக 7500 கிலோ எடுக்கிற விவசாயிகள்லாம் இருக்கிறாங்க. நம்ம வந்து குறைந்தபட்சமாக வச்சுருந்தோம் 5000 ரூபா ஒரு ஜாதிக்காயிலேருந்து எடுக்க முடியும். அப்போ 70 ஜாதிக்காய் மரத்துலேருந்து 3.5 லட்ச ரூபா வருமானம் வரும். அப்போ வந்து தென்னை மிளகு அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அதுலேருந்து வந்து ஒரு 5.5 லட்ச ரூபா, ஜாதிக்காயிலேருந்து 3.5 லட்ச ரூபா, இவங்களும் 9 லட்ச ரூபா எடுக்கிறாங்க. அப்போ இது 9 லட்ச ரூபா வேண்டாங்க, ஒரு 5 லட்ச ரூபாங்கிறது 100% சாத்தியம் எல்லா விவசாயிகளுக்குமே. இது மட்டும் இல்லாமல் இந்த தென்னைக்குள்ளே இன்னும் பல விவசாயிகள் வாழை நட்டுருக்குறாங்க, பாக்கு வச்சுருக்கிறாங்க, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பப்பாளி வச்சுருக்கிறாங்க. இதுலேருந்துலாம் ஒரு வருமானம் பார்க்குறாங்க. அப்புறம் நிழலில் வரக்கூடிய மஞ்சள் வச்சுருக்காங்க, சேனக்கிழங்கு வச்சுருக்கிறாங்க, அதுக்கப்புறம் வல்லாரை வச்சுருக்காங்க, திப்பிலி வச்சுருக்கிறாங்க, அப்புறம் அன்னாசி பழம் வச்சுருக்கிறாங்க. இப்படியெல்லாம் வந்து ஒரு ஒரு சதுரடியிலையும் ஏதாவது ஒரு கிராப் வச்சு அது மூலமாக வருமானம் பார்க்குறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா 5லேருந்து 10 லட்சம் வருமானங்கிறது தென்னை விவசாயிகளுக்கு 100% சாத்தியம். இந்த முன்னோடி விவசாயிகள்லாம் ஈஷாவோட மண்காப்போம் இயக்கம் நடத்துகிற மாபெரும் தென்னை சாகுபடி கருத்தரங்குக்கு வர்றாங்க. இது எங்கே நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா பொள்ளாச்சியில் பாலக்காடு ரோட்டில் NGM கல்லூரி ஒன்று இருக்குது. இந்த கல்லூரியில் வர 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த கருத்தரங்கு நடக்க இருக்குது. இதில் எல்லா முன்னோடி விவசாயிகளும் வந்துட்டு நீங்கள் பல கோடி கொடுத்தாலும் கிடைக்காத அனுபவத்தை அவங்க கொடுக்குறாங்க உங்களுக்கு. அது மட்டும் இல்லை, அவங்களோட அறிமுகத்தையும் நீங்கள் பெற முடியும். இதுக்கு வந்து முன்பதிவு அவசியம். ஏற்கனவே வந்து நிறைய பேர் பதிவு பண்ணியிருக்காங்க. உங்களுடைய இருப்பை வந்து பதிவு செய்கிறதுக்கு 8300093777 அப்படிங்கிற நம்பரில் கூப்பிட்டு பதிவு பண்ணிங்க. அவசியம் எல்லோரும் கலந்துக்கிட்டு இந்த புது வருஷத்தில் தென்னை விவசாயிகள் புதிய தொழில்நுட்பத்தை கற்றுக்கிட்டு முன்னோடி விவசாய அனுபவத்தை எடுத்துகிட்டு உங்கள் தென்னந்தோப்பையும் ஒரு பல மடங்கு வருமானம் பெறக்கூடிய ஒரு தோப்பாக மாற்றுறதுக்கான ஒரு வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கேட்டுக்கொள்ளும். நன்றி, வணக்கம்.